மயிலாப்பூர் இந்து நிறுவனத்தில் தேவநாதன் பல கோடி மோசடி, அண்ணாமலையின் மௌனத்திற்கு காரணம் என்ன? நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தேவநாதன் இயக்குநராக இருந்த the Mylapore Hindu permanent fund நிறுவனத்தில் பலர் முதலீடு செய்து ஏமாற்றப்பட்டிருந்தனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டதாக தேவநாதன் யாதவ் மீது புகார் எழுந்ததால் தேவநாதன் உட்பட ஆறு பேர் மீது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இடைக்கால ஜாமீனில்தான் தேவநாதன் யாதவ் வெளியே வந்துள்ளார். ஊழல் குறித்து விமர்சிக்கும் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை இந்த விவகாரத்தில் மௌனமாக இருப்பது ஏன் என்று இணையதளங்களில் விமர்சிக்கின்றனர். தேவநாதன் யாதவ் இயக்குநராக இருந்த the Mylapore Hindu permanent fund நிறுவனத்தில் சுமார் நானூறு கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து தேவநாதன் யாதவ் உட்பட ஆறு பேர் மீது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். ஜாமீன் முயற்சிகளும் இரண்டு முறைக்கு மேல் நிராகரிக்கப்பட்டது. இந்த வழக்கில் ஓராண்டுக்கு மேலாக முன்னேற்றம் இல்லாததால் ஏன் தேவநாதனுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கக்கூடாது என தெரிவித்த நீதிபதி அக்டோபர் முப்பதாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கினார். சொந்த பணமாக நூறு கோடியை நிதி நிறுவனம் வழக்கை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்ய வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நிதி நிறுவனம் மோசடி வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என பல்வேறு நிபந்தனைகளை விதித்து அக்டோபர் முப்பதாம் தேதி வரை தேவநாதன் யாதவுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி நீதிபதி உத்தரவிட்டார். இதன்படியே இடைக்கால ஜாமீனில்தான் தேவநாதன் யாதவ் இருக்கிறார். முன்னதாக பாதிக்கப்பட்ட தரப்பு வழக்கறிஞர்கள் கூறும்போது தேவநாதன் யாதவிடம் சுமார் இரண்டாயிரம் கிலோ தங்கம் இருக்கிறது என்றும் தேவநாதன் குறித்து தாக்கல் செய்யப்பட்ட சொத்து ஆவணங்களில் அந்த இரண்டாயிரம் கிலோ தங்கம் குறித்த ஆவணங்கள் இடம்பெறவில்லை என்றும் அந்த இரண்டாயிரம் கிலோ தங்கத்தை கைப்பற்றினாலே தங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வட்டியுடன் திருப்பி அளிக்க முடியும் என்றும் கூறினார்கள். அதேபோல் பொருளாதார குற்றப்பிரிவு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதிடும்போது நீதிமன்றத்தில் தேவநாதன் யாதவ் தாக்கல் செய்த முன்னூறு கோடி ரூபாய் சொத்து ஆவணங்களை ஆய்வு செய்ததில் பாதிக்கும் அதிகமான சொத்துக்கள் வில்லங்க சொத்துக்கள் என தெரிய வந்திருக்கிறது என்றார். ஒட்டுமொத்தமாக இதுவரை பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு எப்போது கிடைக்கும் என்பதும் தெரியவில்லை. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் மயிலாப்பூர் இந்து பர்மனன்ட் ஃபண்ட் நிதி லிமிடெட் மோசடி சம்பந்தமாக மயிலாப்பூர் நிதி பாதிக்கப்பட்ட வைப்பாளர்கள் சங்கத்தின் சார்பாக அதன் தலைவர் மோகன் அண்மையில் பேசுகையில், நூற்றி ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் பழமையான நிதி நிறுவனம்தான் மயிலாப்பூர் இந்து பர்மனன்ட் ஃபண்ட் நிதி லிமிடெட் நிறுவனமாகும்.
அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு இதில் நாங்கள் இணைந்ததாக சில நபர்கள் தெரிவிக்கிறார்கள். அதற்கு நாங்கள் எங்களுடைய மறுப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். இது முதலில் நம்பகத்தன்மையான நிறுவனமாகத்தான் இருந்தது. இரண்டாயிரத்து பதினாறு வரை அது ஒழுங்கான முறையில் நடைபெற்று வந்தது. இரண்டாயிரத்து பதினாறுக்கு பிறகு சுமார் நானூற்று நாற்பது கோடி ரூபாய் அளவில் மோசடிகளை தேவநாதன் யாதவ் செய்துள்ளார். இதில் வைப்பு வைத்துள்ளார்கள் பெரும்பாலானோர் அறுபது வயதை கடந்தவர்கள். வயதான பிறகு தங்களுடைய பிள்ளைகளுக்கு தொந்தரவு அளிக்காமல் இருக்க இதில் பணம் செலுத்தி வரும் வட்டியை வைத்து வாழலாம் என எண்ணித்தான் இதில் இணைந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு இதுவரை வட்டியும் வரவில்லை, அசலும் வரவில்லை. பொருளாதார குற்றப்பத்திரிகை போலீசார் நான்காயிரத்திலிருந்து ஐந்தாயிரம் வரை குற்றப்பத்திரிகைகளை அவர்கள் தாக்கல் செய்ய வேண்டும். இல்லையென்றால் தேவநாதன் யாதவ் உச்சநீதிமன்றத்தில் சென்று தப்பித்துக் கொள்ளலாம் என முடிவு செய்திருக்கிறார். எனவே பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் இதனை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதல் ஐநூறு கோடி ரூபாய் வரை தேவநாதன் யாதவ் இதில் பதுக்கியுள்ளார். இதில் வைப்பு நிதி வைத்து உள்ளவர்கள் அனைவரும் அறுபது வயதிற்கு மேல் உள்ளவர்கள்தான். இதில் பத்து பேர் இறந்துள்ளார்கள். எங்கள் பணம் எப்போது எங்களுக்கு வரும் என்று தெரியவில்லை. விரைவு நீதிமன்றம் உடனடியாக இந்த வழக்கை விசாரித்து தக்க நீதி வழங்க வேண்டும். உடனடியாக பணத்தை மீட்டு தர வேண்டும். தேவநாதன் யாதவ் நீதிமன்ற வாயிலில் அவருடைய வழக்கறிஞர்கள் உடனடியாக நூறு கோடியை விடுவிக்க தயாராக இருக்கிறோம் என்று கூறிதான் வெளியே வந்தார். ஆனால் இன்னும் பணத்தை தரவில்லை. கிட்டத்தட்ட ஆறாயிரம் நபர்கள் இதில் பணத்தை கட்டி இழந்துள்ளோம். ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் நூற்று நாற்பத்தி ஐந்து நபர்கள்தான் வைப்பு நிதி வைத்துள்ளார்கள் என்று அவர் முறையிடுகிறார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து எங்களை எப்படியெல்லாம் ஏமாற்றலாம் என்று இதில் தெளிவாக செய்திருக்கிறார்கள். நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் எங்களுடைய வைப்பு நிதி எடுத்து தங்களுடைய குடும்பத்தினருக்கு அவர் சொத்து சேர்த்து வைத்துள்ளார். பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வழக்கு விசாரணையை தொடங்க வேண்டும். அவர் கொடுத்த காசோலை ஆறு கோடி ரூபாய் திரும்பவும் ரிட்டர்ன் ஆகியுள்ளது. தேர்தல் நேரம் அப்படித்தான் ஆகும் என எங்களை ஏமாற்றினார். அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக என்னை உள்ளே வைத்துள்ளார்கள் என்று அவர் கூறுகிறார். ஆனால் அது அப்படி கிடையாது. இது போன்ற ஒரு பிம்பத்தை அவர் ஏற்படுத்துகிறார். புகார்தாரர்கள் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் இணைத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். விரைவு நீதிமன்றம் உடனடியாக இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க வேண்டும். மயிலாப்பூரில் உள்ள நிதி நிறுவனத்தின் தரவுகளை சம்பந்தப்பட்ட நிபுணர்கள் ஆய்வு நடத்த வேண்டும் இவ்வாறு கூறியிருந்தார். இவ்வளவு பெரிய முறைகேட்டில் தொடர்புடைய தேவநாதன் யாதவ் தான் பாஜக கூட்டணியில் பாஜகவின் தாமரை சின்னத்தில் சிவகங்கை லோக்சபா தொகுதியில் போட்டியிட்டார். அவருக்காக பிரச்சாரமும் பாஜக தலைவர்கள் தீவிரமாக செய்தார்கள். ஆனால் இந்த முறைகேடு வெளிச்சத்திற்கு வந்த பின்னர் இதுவரை பாஜக ஏன் அமைதியாக இருக்கிறது என்று பாதிக்கப்பட்டவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். இதனிடையே ஊழலை ஒழிப்பேன் என்று கூறும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அமைதியாக இருப்பது ஏன் என்று சமூக ஆர்வலர் பத்ரி கேள்வி எழுப்பியுள்ளார். பிரபல யூடியூப் சேனலில் சமூக ஆர்வலர் பத்ரி கூறுகையில், மேலும் ஒரு பரபரப்பான ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சென்னையில் ஒரு நிறுவனம் ஆறாயிரம் மக்களிடமிருந்து எழுநூறு கோடி ரூபாய் முதலீடு வாங்கி கொண்டு ஓடி போய்விட்டார்கள். அந்த நிறுவனத்தின் பெயர் the Mylapore Hindu permanent fund. இந்த நிறுவனத்தின் பெயரிலேயே இந்து இருக்கிறது. அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் தேவநாதன் யாதவ். அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் சிவகங்கை தொகுதியில் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டவர். இந்துக்களை பாதுகாக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் the Mylapore Hindu permanent fund நிறுவனத்தை நடத்தி ஆறாயிரம் இந்துக்களிடமிருந்து எழுநூறு கோடியை சுருட்டி கொண்டு ஓடி போய்விட்டார். ஆனால் ஊழலை ஒழிப்பேன் என்று கூறும் முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரி, பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இந்த ஊழல் சம்பந்தமாக பேசாமல் இருக்கிறார், மௌனமாக இருக்கிறார் என்ற கேள்வி இருக்கிறது. சிவகங்கை தொகுதி யாருடைய தொகுதி என்றால் பாஜகவின் முக்கியமான தலைவர் ஹெச் ராஜாவின் தொகுதி. அந்த தொகுதியில் போட்டியிட்ட தேவநாதன் யாதவ் மிகப்பெரிய முறைகேட்டில் தொடர்புடையவராக கைது செய்யப்பட்டுள்ளார். எனவே அவரை கண்டிக்கிற பொறுப்பு ஹெச் ராஜாவுக்கு இருக்கிறது. ஆனால் அவர் கேள்வி எழுப்பவே இல்லை என்று விமர்சித்தார். மேலும் அதன் பின்னணி குறித்தும் கடுமையான கேள்விகளை அவர் முன்வைத்துள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.